சிங்கத்தை விட புலி ஏன் ஆபத்தானது? நீங்கள் அறியாத உண்மைகள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சிங்கங்கள் பார்க்கறதுக்கு கம்பீரமாகவும் வலிமையாகவும் தெரிந்தாலும் கூட அதைவிட ஒரு சில பண்புகளை புலியானது தனித்து காணப்படுகிறதா. அதாவது வேகம், அதனுடைய எடை, பாய்ச்சல் திறன், இரையை பிடிக்கும் உத்தி இப்படின்னு சொல்லி சிங்கத்திற்கு புலியானது வேறுபட்டே காணப்படுகிறதா. புலிகளின் இனம் பார்த்தீங்கன்னு சொன்னால் புலியானது பூனை குடும்பத்தை சேர்ந்த பாலூட்டி இனமாக இருக்கிறது. ஒவ்வொரு நாட்டில் இருக்கிற புலிகளை பொறுத்ததுன்னே சொல்லலாம். அதாவது வங்காள புலி, காஸ்பியன் புலி, மாலயன் புலி, மற்றது இந்தோ சீன புலி, மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜாவான் புலி, பாலி புலி, தென் சீன புலி, மற்றது சுமத்திரா புலி, மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் சைபீரியன் புலி என்று அழைக்கப்படுகிறதா. வளர்ந்த ஆண் புலியானது பார்த்தீங்கன்னு சொன்னால் 180 முதல் 300 கிலோ வரையிலும், அதே போல் பெண் புலியானது 120 முதல் 190 கிலோ வரையிலும் காணப்படுகிறது. தடித்த தசை நார் கொண்ட உடல் அமைப்பை பெற்றுள்ளன. கூரிய நகங்கள், வலிமையான தாடை, பெரிய தலை, நீளமான வால், ஆரஞ்சு மற்றது கருப்பு நிற கோடுகளை கொண்ட ரோமங்கள் போன்ற உடல் அமைப்பு பெற்றிருக்கிறதுன்னே சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் வலிமைக்கு பெயர் போனவை, தனியாக வேட்டையாடுபவை. அது மட்டுமில்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயமில்லாத ஒரு மூர்க்கத்தனம் கொண்டவை, நகங்கள் உள்ளிருக்கும் தன்மை கொண்டவை, இனச்சேர்க்கைக்காகவும் உணவிற்காகவும் ஒன்றிணைகிறதுனே சொல்லலாம். புலிகள் பார்த்தீங்கன்னா பொறுமையாக பதுங்கி இருந்து இரைய தாக்கம். சிங்கத்தை விட புலியின் கடியானது பார்த்தீங்கன்னா 1050 PSI அதிகம். ஒரே அடியில் மனிதனின் மண்டை ஓட்டையே நொறுக்கிவிடும். இதனால் இந்த புலிகள் வலிமைக்கு பெயர் போனவைன்னே சொல்லலாம். புலியின் அதிகபட்ச வேகமானது பார்த்தீங்கன்னா மணிக்கு 60 கிலோமீட்டர் ஆகும். பொதுவாக வேட்டையாடும் போது அது 5 வினாடிகளில் 70 கிலோமீட்டர் மணி வேகத்தை எட்டுகிறதுன்னே சொல்லலாம். நல்ல நீந்தும் தகவமைப்பை பெற்றிருக்கிறது. அதே போல் நகங்கள் இரைகளை பிடிப்பதற்கும் கிழிப்பதற்கும் மரத்தில் ஏறுறதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. வெப்பமண்டல பகுதிகளில் பார்த்தீங்கன்னா மலைக்காடுகள், புல்வெளிகள், சதுப்பு நில பகுதிகள் என்று தொடங்கி பனி படர்ந்த பிரதேசங்கள் வரை உலகெங்கிலும் புலியானது பரவி காணப்படுகிறதுன்னே சொல்லலாம். புலிகள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நவம்பர் முதல் ஏப்ரல் வரையிலான மாதங்களில் இனப்பெருக்கம் செய்கிறதாம். குட்டி இனம் காலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 16 வாரங்களாக இருக்கிறதா. ஒரு பிரசவத்தில் 2 இருந்து 4 குட்டிகள் வரை ஈனுமாம். குட்டிகள் 8 முதல் 12 வாரங்கள் வரை தாய் பாதுகாப்பிலேயே இருக்கிறதுனே சொல்லலாம். அழிந்து வரும் இனங்களில் புலி இனங்களும் ஒன்றாகும். காடுகள் அழிப்பது, ஆக்கிரமிப்பு போன்ற பல செயல்களே இதற்கு காரணம்னு சொல்லலாம். இதனால் புலிகளின் வாழ்விடங்கள் மட்டுமல்ல, அனைத்து உயிரினங்கள் வாழ்விடங்களும் பறிக்கப்படுகிறதுன்னு தான் சொல்லணும். சிந்தித்து செயல்பட்டு அனைத்து உயிரினங்களையும் காப்போம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.